அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் இந்த நடக்கூடிய சம்பவங்கள் மிகவும் மனதை வேதனைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. விசேஷமாக நம்ம இந்திய தேசத்தில், தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம் என்றால் பெண்களுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு, கர்ப்பஸ்திரிகளுக்கு, மற்ற எல்லா வேலைக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள், கல்லூரி மாணவிகள் எல்லாரும் பாலியல் தொந்தரவு, பாலியல் வன்முறைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். எப்படியாக இந்த பெண் பிள்ளைகளை, சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது பள்ளிக்கு செல்லக்கூடிய பிள்ளையாக இருந்தாலும், கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளையாக இருந்தாலும், இல்லை ட்ரெயினில் பயணம் செய்யக்கூடிய கர்ப்பஸ்திரியாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும், இவர்களை எப்படி பாதுகாப்பது என்ற ஒரு வேதனை மனதிலே உறுத்தினதினாலே இது ஒரு அவசர செய்தியாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது இது ஒரு கூட்டு முயற்சியாக இந்த காரியம் இருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்க, நம்முடைய அரசாங்கம், கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ், அரசாங்கம் இதிலே சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாவதாக சிவில் சொசைட்டி இனிஷியேட்டிவ், மூன்றாவதாக இண்டிவிஜுவல் இனிஷியேட்டிவ். புரியுங்களா? இந்த மூன்று பேர்களும் இணைந்து காரியங்களை செய்தால்தான் நாம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியே செல்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், என்னை அவர் பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து விட்டு நீங்க செல்லுங்க. இவ்வளவுதான் அரசாங்கமோ என்ன சிவில் சொசைட்டியோ என்ன மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் கர்த்தர் நம்மை காக்கவில்லை என்றால் எல்லா வாழ்க்கையில் நமக்கு என்ன செய்கிறோம்? ஏன்னா மனிதனாலே நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அதனாலே நீங்க வெளியே செல்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், சங்கீதம் 91வது அதிகாரம் வசனம் 11 படி, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று இங்கே சொல்லியிருக்கீங்களே. சங்கீதம் 91வது அதிகாரம் 11வது வசனத்தின்படியாக, ஆண்டவரே உம்முடைய தூதர்களை எல்லாம் அனுப்பி என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என் வழியிலெல்லாம் என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்று தேவனுடைய பிள்ளைகள் இங்கே ஜெபித்து விட்டு செல்லுங்க. அடுத்ததாக சங்கீதம் 32வது அதிகாரம் 7வது வசனத்திலே, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்யும். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் தான் நமக்கு மறைவிடமாக இருக்கிறார் என்று சங்கீதம் 32வது அதிகாரம் வசனம் 7 நம்ம பார்க்கலாம். அதே போல சங்கீதம் 46வது அதிகாரம் 1 தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருக்கிறார்.
இப்படியாக இந்த வசனங்களை சொல்லிவிட்டு நீங்க செல்லுங்க. கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். விசேஷமாக முக்கியமாக இந்த அரசாங்கமும் சிவில், ஏன்னா நம்ம அந்த சிவில் சொசைட்டிஸ், அதே போல இண்டிவிஜுவல்ஸ், இவங்கெல்லாம் என்னன்னாக்கா நமக்கு அவங்க எல்லாம் வந்து மூவரும் இந்த தேசத்திலே அவர்கள் இனிஷியேட்டிவ் முயற்சி எடுத்தா இதை தடுக்கலாம். ஒன்று, அரசாங்கம் ஆனால் அதிகமான கடுமையான சட்ட திட்டங்களை என்ன செய்ய வேண்டும், வகுக்க வேண்டும். எங்கள் சிங்கப்பூர் தேசத்திலே மனிதர்களாக இருக்கிறாங்க, இந்த தேசத்தில் இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் சிங்கப்பூர் தேசத்திலே சட்டங்கள் மிக கடுமையாக இருக்கிறது. புரியுங்களா? ஒரு பெண்ணை ஒருத்தர் ரேப் பண்ணிட்டாருனாக்கா 20 வருடத்துக்கு மேலாக 24 வருடம் 14 கசையடி 15 கசையடி கொடுப்பாங்க. 1-2 கசையடியிலே ஆண்மை இழந்து போய்விடும். என்ன பிரம்படி கொடுப்பாங்க, அதுலேயே ஆண்மை இழந்து போயிடும். ஆனால் 14 எப்படி தாங்க முடியும் பாருங்க, 14 15 இப்படியாக மரண தண்டனைக்கெல்லாம் கசையடிகள் ஏன்னா 20க்கு மேலே கொடுப்பாங்க, தூக்கு தண்டனை. இப்படியாக கடுமையான ஏன்னா வந்து ஸ்ட்ரென்தன் லாஸ் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது சட்டங்களை கடுமையாக இயற்றி அதை அமுல்படுத்துகின்ற பொழுது ஜனங்கள் என்ன செய்வாங்க, பயந்து இந்த ஆண்கள் பெண்களை சிறு பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்றாங்க, அவர்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் ரேப் பண்றாங்க. இதை ஓரளவுக்கு இந்த சட்டங்கள் மூலமாக சட்டத்திற்கு பயந்து அவர்கள் என்ன செய்வாங்க, அதை தடுக்க முடியும். புரியுங்களா? அதனால் தான் பார்க்கின்ற பொழுது அதே போல ஏன்னா வந்து நம்ம காவல்துறை இன்க்ரீசிங் போலீஸ் ஃபோர்ஸ் ஓரளவுக்கு அரசாங்கம் ஏன்னா பொது வெளிகளிலே பிள்ளை அதிகமாக நடமாடக்கூடிய ஏன்னா ஸ்கூல்ஸ், பிள்ளைகள் மற்றும் இன்டர்சேஞ்ச், பஸ் எல்லா இடங்களிலும் போலீஸினுடைய பந்தோஸ்தை அதிகப்படுத்தி பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னாக்க பெண்களுக்கு அந்த ஹெல்பிங் டெஸ்க், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சப்போர்ட்டிவ் ஏன்னா ஏஜென்சி எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு அவர்களை அதை இன்க்ரீஸ் பண்ணி பெண்களுக்கு என்ன எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது அரசாங்கம் அது செய்ய வேண்டும். அதற்கு குழுக்கள் கூட அமைத்து அவங்க செய்யலாம். இரண்டாவதாக சிவில் சொசைட்டி இனிஷியேட்டிவ், அதாவது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய சொசைட்டிஸ் என்ன பண்றாக்க அவங்க ஜனங்கள் மத்தியிலே ஏன்னா ஒரு எப்படி பார்க்க ரைஸ் அவேர்னஸ் அண்ட் எஜுகேட், ஒரு விழிப்புணர்வை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். பார்த்தீங்களாக்கா? ஏன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, விசேஷமாக பெண்கள் சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் குட் டச் பேட் டச் எல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் சொல்வதற்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். எந்த ஒரு தவறாக ஏன்னா யாராவது பழகினாலும் பேசினாலோ உடனடியாக அதை அவங்களுடைய பெற்றோரிடத்திலோ டீச்சர்ஸ் இடத்திலோ சொல்வதற்கு கற்றுக் கொடுக்கணும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட்டிவ் ஏன்னா சர்வைவர்ஸ், அதாவது அவங்களுக்கு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் அண்ட் லீகல் சப்போர்ட் கொடுக்கணும். புரியுங்களா? அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் நம்ம ஒரு மெடிக்கல் லீகல் சப்போர்ட் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஆண்களும் சரி, சிறு பசங்கள் வேணா ஆண்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு எப்படி பெண்களை எப்படியாக நீங்க, ஏன்னா தவறாக நீங்க அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தீங்கன்னா பயங்கரமான கடுமையான சட்டங்கள் உங்களையும் குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றையும் வீணாக்கி விடும் என்று சொல்லி வாலிப பசங்களுக்கும் சரி, அந்த பெற்றோர் ஆண்களுக்கு எல்லாருக்கும் ஏன்னா வந்து இந்த சிவில் சொசைட்டிக்காரங்க என்ன எடுத்து சொல்லலாம், அவங்களுக்கு கருத்தரங்கு நடத்தலாம். அதே போல இண்டிவிஜுவல் ஆக்ஷன், ஒவ்வொரு தனி மனிதனும் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய சகோதரி நம்முடைய தாயார் வெளியே செல்றாங்களே, ஏன்னா அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு வேணுங்க என்று நம்ம நினைக்கிறது போல நாம் மற்றவர்களை தீண்டாதபடி அவர்களும் நம்முடைய சகோதரியாக தாயாக பாட்டியாக நினைத்து சிறு பிள்ளையாக நினைத்து அவர்களை இது பண்ணணும், புரியுங்களா? அதனால என்னன்னாக்க அந்த நம்ம வந்து அதை சொல்லணும். இந்த சிறு பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் ஒரு சின்ன காரியம் உடனடியாக நீங்க வந்து ஏன்னா வந்து ரிப்போர்ட் பண்ணுவதற்கு தமிழ்நாட்டில் அரசாங்கம் தொலைபேசி எண் கொடுத்துருக்குறாங்க. அதே போல எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணுவதற்கு நீங்க உடனடியாக அதை என்ன செய்ய வேணுமாக்கா வந்து நீங்க அதை அந்த ரிப்போர்ட்டிங் ஏஜென்சி கிட்ட டீச்சர்ஸ் கிட்ட சொல்ல வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னாக்க பெண்களை அதான ரெஸ்பெக்ட் உமன்ஸ், அவங்களுக்கு வந்து பெண்களை நம்ம வந்து மதிப்பு உள்ளவர்களாக நம்ம வந்து அவர்களை கனப்படுத்த வேண்டும். தாயாக என உடன் பிறந்தவர்களாக நினைத்து அவர்களை கனப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னாக்க அதே போல பார்த்தீங்கன்னாக்க நல்ல அவங்களுக்காக நல்ல ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியம் அந்த பெண்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அதே போல பார்த்தீங்கன்னாக்க அடுத்தாக பார்த்தீங்கன்னா இதோடு கூட அடிஷ்னல் மெஷர்ஸ் என்னவென்றால், ஏன்னா வந்து பெண்கள் அதிகமாக பயணம் செய்கிற இடத்துல நம்ம டிரான்ஸ்போர்ட்டை ஏன்னா வந்து அதாவது பொது போக்குவரத்தை அதிகமாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நம்ம எம்ஆர்டிஓ ட்ரெயினோ இல்லை பஸ்ஸை அதிகமாக கூட்டலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பெண் என்ன இன்க்ரீஸ் ஸ்ட்ரீட் லைட்டு, சிசிடிவி கேமராக்களை எல்லா இடத்திலும், ஏன்னா தெருக்களில் பெண்கள் அதிகமாக கூடுகிற இடத்துல ஸ்ட்ரீட் லைட்டை நம்ம வந்து சிசிடிவி கேமராக்களை இன்ஸ்டால் பண்ணலாம். ஸ்ட்ரீட் லைட் எல்லா இடத்துலையும் வெளிச்சம் தெரிகிறமாக செய்யலாம். எங்கள் சிங்கப்பூர் தேசத்தில் எல்லா இடத்துலையும் அப்படியாக காரியங்கள் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஏன்னா அந்த பெண்களுக்கு செல்ஃப் டிஃபென்சிவ் ப்ரொடெக்ட் அந்த கலைகளை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியம், புரியுங்களா? செல்ஃப் டிஃபென்சிவ் ட்ரைனிங்கை கற்றுக் கொடுக்கணும், தற்காத்துக் கொள்வதற்காக சொல்லுவாங்க. சில மிளகு பொடி மிளகா பொடி இப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்க. அவங்களை எப்படியாக தன்னை தற்காத்துக் கொள்ளும்படியாக நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். எல்லாவற்றுக்கும் மேல கர்த்தர் காக்கணும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன்னா நீங்க அந்த சங்கீதம் 91வது அதிகாரம் வசனம் 11 படி ஆண்டவர்கிட்ட என்ன செபிக்கணும்? என் வழிகளெல்லாம் என்னை காக்கும்படி உங்களுடைய தூதர்களுக்கு நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. அதே போல நீர் சங்கீதம் 32வது அதிகாரம் 7, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர். சங்கீதம் 46:1 தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் கோட்டையுமாக இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லி என்ன ஜெபித்து செல்லுங்க. தேவன் உங்களை சுற்றி தேவதூதர்களை அனுப்பி பாதுகாத்து அற்புதமாக ஆண்டவர் நடத்துவார். அதனால தேசத்தில் நடக்கூடிய காரியங்களை என மாற வேண்டும் என்றால் தேவனுடைய பிள்ளைகள் திறப்பில் நின்று ஜெபிங்க. கர்த்தர் மாற்றுவார். சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அரசாங்கத்தின் கண்களிலே என்ன சோசியல் இனிஷியேட்டிவ், அதே போல என் இண்டிவிஜுவல் எல்லார் கண்களிலும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து கர்த்தர் நடத்துவார். தேவனுடைய ஞானம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும்படியாக தொடர்ந்து என்ன நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
One, your bad one, but you say that out of all them you want something that okay, you don't cut also.